Hi friends, welcome to Gomu's lifestyle. தீராத மூட்டு வலி, முதுகு வலி, குதிகால் வலி, கழுத்து வலி, குறுக்கு வலியால் அவஸ்தைப்படுறீங்களா? என்னதான் மருந்து மாத்திரைலாம் வாங்கி சாப்பிட்டாலும் அந்த டைமில் கேட்குது, திரும்பியும் வந்துருதா? இந்த வலியெல்லாம் நொடியில் குணமாக இந்த பொருள் மட்டும் இருந்தாலே போதும். உங்கள் உடம்புல உள்ள அனைத்து வலி பிரச்சனைகளும் உடனே குணமாயிரும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கால் வலி, குதிகால் வலி, முட்டு வலி, முழங்கால் வலி, கழுத்து வலி, உடம்புல உள்ள அனைத்து வலிகளுக்கும் துளசி விதையும் துளசி இலையும் மட்டும் இருந்தாலே போதும். நம்ம எல்லார் வீட்லேயுமே துளசி செடி வச்சுருப்போம். கொஞ்சமாக துளசி விதையும் இலையையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். துளசியில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. வலியை குணப்படுத்தக்கூடிய சக்தியும் இந்த துளசியில் நிறையாவே இருக்குது. இடிக்கல் எடுத்திருக்கிறேன். இதில் துளசி விதைகளும் துளசி இலைகளையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இஞ்சியில் வலியை குணப்படுத்தக்கூடிய சக்தி நிறையாவே இருக்குது. துளசி இலையையும் இஞ்சியையும் ஒன்று ரெண்டுமா தட்டி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைச்சோம்னா நல்லா நைஸாக அரைச்சிருவோம். அதனால் மிக்சியில் அரைக்காதங்க. இந்த மாதிரி இடிக்கல்ல சேர்த்து ஒன்று ரெண்டுமா தட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கிட்டேன். அம்மிக்கல் இருந்தால் அதில் கூட சேர்த்து தட்டிக்கோங்க. தட்டி எடுத்த இஞ்சி துளசியை இன்னொரு பவுலில் மாற்றிக்கலாம். மூட்டு வலி, குறுக்கு வலி, குதிகால் வலி, இதுக்காக நம்ம என்னென்ன மருந்தெல்லாம் ட்ரை பண்ணியிருப்போம். அதெல்லாம் நமக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக இது 100% உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பெண்கள் வெயிட்டாக இருந்தீங்க அப்படின்னா கிச்சனில் நின்று கொஞ்ச நேரம் சமைக்கிறதுக்குள்ளே கால் வலி அதிகமாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த மருந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கடாய் எடுத்திருக்கிறேன். நம்ம தட்டி வச்சிருக்க துளசி இலைகளையும் இஞ்சையும் அந்த கடாயில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்க்கறது ரொம்பவே நல்லது. நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டு சூடு பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஈரப்பதம்லாம் அடங்குற அளவுக்கு சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயை காய்ச்சி எடுக்கும்போது மருந்தோட வாசனை வரும். ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் மஞ்சத்தூள் சேர்த்தேன், ஆனால் வீடியோவில் கவர் ஆகலை. நீங்கள் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் மஞ்சத்தூள் சேர்க்கணும். இல்லைன்னா மஞ்சத்தூள் கரிஞ்சிரும். கால் வலி, குதுகால் வலி, முதுகு வலி, குறுக்கு வலி, கழுத்து வலி, பாத வலி, இந்த வலியிலலாம் அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா இந்த எண்ணெய் மட்டும் இருந்தாலே போதும். உங்களுக்கு எப்பெல்லாம் வலி வருதோ அந்த டைமில் நீங்கள் இதை அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு குணமாயிரும். எண்ணெயை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி வச்சுக்கலாம். அதிக குவாலிட்டியில் கூட இந்த எண்ணெயை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். 3 மாதம் இருந்தாலும் கெட்டே போகாது. காற்று போகாத ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வலியை குணப்படுத்தக்கூடிய எண்ணெய் ரெடி ஆயிருச்சுது. இதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். கால் வலி, குதிகால் வலி, மூட்டு வலியால் அவஸ்தைப்பட்டு அதிகமாக செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இனிமேல் அந்த மாதிரி செலவு பண்ணவே வேண்டாங்க. இந்த ஒரு எண்ணெய் மட்டும் இருந்தாலே போதும். அதே போல் குழந்தைங்க அதிக நேரமாக விளாண்டுட்டு வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா ரொம்ப காலெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் இந்த எண்ணெயை அப்ளை பண்ணி விடுங்க, உடனே வலி குணமாயிரும். என் பையனும் அப்படி தான் அதிக நேரம் விளாண்டுட்டு வந்துட்டு எனக்கு கால் வலிக்கு கை வலிக்குன்னு சொல்லுவோம். அப்போ இந்த எண்ணெயை தேய்ச்சி தான் நான் நல்லா மசாஜ் பண்ணி விடுவேன். நம்ம கை சூடு வர்ற அளவுக்கு நல்லா தேய்ச்சி விடுங்க.
காலுக்கு பின்னாடி அந்த சதை தொங்குற இடத்துல வந்து கொஞ்சம் வலி அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல நல்லா இழுத்து தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா வலி உடனே போயிடும். கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தாங்க அப்படின்னா படி ஏறிட்டு இறங்கி வந்தாங்க அப்படின்னா கால் வந்து சடக்கு சடக்குன்னு சவுண்டு வரும். அந்த டைமில் இந்த எண்ணெயை தேய்ச்சிட்டு மறுபடியும் நீங்கள் படி ஏறி பாருங்கள், அந்த மாதிரி சவுண்டு உங்களுக்கு வரவே செய்யாது. ரொம்ப நேரம் நின்று வேலை பார்க்குறோம் அப்படின்னா கால் வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த டைமில் இந்த உடனே சரியாயிரும். கால் வலி, குதிகால் வலி, முழங்கால் வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, பாத வலியால் அவஸ்தைப்பட்டீங்க அப்படின்னா நைட்டு இந்த எண்ணெயை நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து சூடான வெந்நி வச்சு ஒத்தனம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட வலியாக இருந்தாலும் உடனே சரியாகி துள்ளி குதித்து ஓடுவீங்க. இந்த ஒரு எண்ணெய் மட்டும் இருந்தால் உடம்புல இருக்க எல்லா வலியும் குணப்படுத்துறதுக்கு இன்னொரு மருந்தும் நான் சொல்கிறேன். மிக்சி ஜார் எடுத்திருக்கிறேன். அதில் தண்ணியே இல்லாமல் பார்த்துக்கோங்க, நல்லா காஞ்சி போய் இருக்கணும். இதில் 2 ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிட்டேன். அதாவது சோம்பு சொல்லுவோம்ல, அதுதான். 1 2மா இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பவுட்ரு ஆகணும்னு தேவையில்லை. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். சோம்புலையும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. வலியை குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த சோம்பில் அதிகமாகவே இருக்குது. அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கிறேன். 1 2மா திரிச்ச இந்த சோம்பை கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. வறுக்கும் போதே அந்த சோம்போட வாசனை நல்லாவே இருக்கும். குறுக்கு வலி, கை கால் வலி, முதுகு வலி, மூட்டு வலிக்கெல்லாம் அதிகமாக மருந்தெல்லாம் சாப்பிடாதங்க. அந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா அதுவே நமக்கு பெரிய விளைவுகளை ஏற்படுத்திடும். அதனால் நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் யூஸ் பண்ணின கை மருந்துகளை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த ஒரு பின் விளைவுகளும் வரவே வராது. இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் இதில் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இது நல்லா தள தளான்னு கொதிக்கணும் ஒரு 2 நிமிஷத்துக்கு. ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கோம். அது வந்து 3/4 கிளாஸ் தண்ணி ஆகணும். அந்த அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த கஷாயம் வந்து நம்ம தாத்தா பாட்டிலாம் வலிகளுக்காக யூஸ் பண்ணின கஷாயம் தான். இதெல்லாம் நம்ம இப்போ மறந்தே போயிட்டோம். நல்லா தள தளான்னு கொதிச்சு 3/4 கிளாஸ் தண்ணி ஆனதுக்கு அப்புறம் இதில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் இல்லை அப்படின்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகர் மட்டும் சேர்க்காதங்க. வலியை குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த வெல்லத்தில் அதிகமாகவே இருக்குது. மூட்டு தேய்மானத்துக்கெல்லாம் இந்த வெல்லம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெடி பண்ணின இந்த கஷாயத்தை வடிகட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வலி எப்பமெல்லாம் வருதோ அப்போ இந்த கஷாயத்தை காய்ச்சி குடிச்சிங்க அப்படின்னா வலி உடனே போயிடும். இந்த கஷாயத்தை டெய்லி குடிக்கக்கூடாது. வாரத்தில் ஒரு 2 நாள் மட்டும் குடிச்சிக்கோங்க. உங்களுக்கு வலிக்கும் போது குடிச்சிங்க அப்படின்னா உடனே குணமாயிரும். இனிமேல் கால் வலி, முழங்கால் வலி, குதிகால் வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, தசைப்பிடிப்பு, பாத வலி இதுக்கெல்லாம் அதிகமாக இனிமேல் காசு செலவழிக்கணும் தேவையே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் இருந்தாலே போதும், வலிகளை ஃபுல்லாக உடனே குணப்படுத்திடலாம். இது எல்லாமே நம்ம தாத்தா பாட்டி யூஸ் பண்ணின வலி நிவாரணம் தான். இன்றைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.